கராத்தே உசைனிக்கு இரத்த புற்றுநோய், மருத்துவர்கள் சொன்ன அதிர்ச்சி தகவல். நடிகர் விஜய்க்கு உசைனி வைத்த உருக்கமான கோரிக்கை. வாழ்க்கையே ஒரு புதிர்தான், யூகிக்க முடியாத திருப்பங்களும் மாற்றங்களும் யதார்த்த வாழ்வின் பக்கங்கள். மகிழ்ச்சியோ சோகமோ எதுவும் நிரந்தரமில்லை, நிலையாமை ஒன்றே உலகில் நிலையானது. திரைப்பட நடிகராக வெற்றிகரமான ஒரு கராத்தே மற்றும் வில்வித்தை பயிற்சியாளராக புகழ்பெற்றவர் ஷீஹான் உசைனி. இவர் தற்போது உடல் நலக்குறைவால் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிறார் என்றும் அவருக்கு இரத்த புற்றுநோய் தாக்கியிருப்பதை மருத்துவர்கள் உறுதி செய்திருக்கிறார்கள் என்ற தகவல் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வாழ்வின் இடியாக வந்த அந்த செய்தி ஷீஹான் உசேனியின் மாணவர்கள், நண்பர்கள், உறவினர்களை கதிகலங்க வைத்துள்ளது. கொடிய இரத்த புற்றுநோய் தாக்குதலுக்கு ஆளாகியிருக்கும் அவர் வெளியிட்டுள்ள வீடியோ செய்தியில் தனக்கு இரத்த புற்றுநோய் தாக்கியுள்ளதாக கூறியுள்ளார். தனக்கு இரத்த புற்றுநோய் ஏற்பட பரம்பரை மரபணு, திடீர் ஷாக் மற்றும் வைரஸ் ஆகிய மூன்றில் ஏதேனும் ஒன்று காரணமாக இருக்கலாம் என்று மருத்துவர்கள் கூறியதாக உசேனி தெரிவித்துள்ளார். ஒரு நாள் வாழ்வதற்கு இரண்டு யூனிட் ரத்தம் மற்றும் பிளேட்லெட்ஸ் தேவையாக உள்ளதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இன்னும் கொஞ்ச நாட்கள் மட்டுமே உயிரோடு இருப்பேன் என்றும் தனக்கு மனதைரியம் அதிகம் என்றும் உசேனி கூறியதை கேட்டவர்கள் கலங்கித்தான் போனார்கள். ஆனால் அவரை பற்றியும் அவரது குணத்தை பற்றியும் நன்கு தெரிந்தவர்கள் உசேனி எவ்வளவு கொடிய நோயில் இருந்தும் மீள்வார் என்று நம்புவதாக கூறியுள்ளனர். மருத்துவ அதிசயம் நிகழும் என்றும், ஏனென்றால் உசேனியே ஒரு அதிசய மனிதர்தான் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் மற்றும் பிரபல தெலுங்கு நடிகரும் ஆந்திர துணை முதலமைச்சருமான பவன் கல்யாண் இருவருக்கும் உசேனி உருக்கமுடன் வேண்டுகோள் வைத்துள்ளார். விஜய்க்கு வைத்த கோரிக்கையில் தமிழ்நாடு முழுவதும் வீட்டுக்கு ஒரு வில்வித்தை வீரர் வீராங்கனையை உருவாக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். பவன் கல்யாணுக்கு வைத்துள்ள கோரிக்கையில் பவன் கல்யாண் நேரில் வந்து கராத்தே பயிற்சி பெற்று தனது பயிற்சி கூடத்தை விற்கப் போவதாகவும் அதனை பவன் கல்யாணே வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இதனிடையே உசேனிக்கு ஏற்பட்டுள்ள உடல் நலக்குறைவுக்கு சிகிச்சை பெற நிதி திரட்டி கொடுக்க அவரது நலம் விரும்பிகளும் நண்பர்களும் முன்வந்த போதும் உசேனி அதனை ஏற்க மறுத்து இருப்பது உண்மையில் இவர் ஒரு அதிசய மனிதரே. சிறந்த கராத்தே வீரரான உசேனி ஒரு முறை தனது வலது கையில் நூற்றி ஒரு கார்களை ஏற்ற வைத்தும் அதே கையால் ஐந்தாயிரம் டைல்ஸ் மற்றும் ஆயிரம் செங்கல்களை உடைத்தும் சாகசம் செய்தார். அப்போது தனது கையில் வந்த ரத்தத்தை கொண்டு ஜெயலலிதாவின் உருவத்தை வரைந்தார். இதன் மூலம் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் அன்பை பெற்றார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜெயலலிதாவின் ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு தனது இரத்தத்தால் ஐம்பத்தி ஆறு ஜெயலலிதாவின் உருவத்தை உசேனி ஓவியங்களாக வரைந்தார். இதற்காக ஆயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டர் இரத்தத்தை அவர் பயன்படுத்தி இருந்தார். ஜெயலலிதா மீதுள்ள அன்பாலும் பாசத்தாலும் இப்படி செய்ததாக உசேனி கூறினார். இதனை அன்புடன் கண்டித்த ஜெயலலிதா இனிமேல் இது போன்று செய்யக்கூடாது என்றும் அறிவுரை வழங்கினார். தமிழக முதல்வராக ஜெயலலிதா இருந்தபோது கலாக்ஷேத்ரா காலனியில் பதினெட்டு ஏக்கர் நிலத்தை உசேனியின் கராத்தே பள்ளிக்காக அவர் வழங்கினார். நடிகர்கள் விஜய், பவன் கல்யாண் உள்ளிட்டோருக்கு இங்கு அமைந்துள்ள பயிற்சி மையத்தில் உசைனி கராத்தே பயிற்சி அளித்துள்ளார். கராத்தேவில் பல நுணுக்கங்களையும் புதுமைகளையும் புகுத்தி சிறந்த மாஸ்டராக வலம் வந்த உசைனி இவர் பல நடிகர்களுக்கு கராத்தே பயிற்சி கொடுத்திருக்கிறார். இதன் மூலம் திரையுலகிலும் கால் பதித்த இவர் பிரபல ஹீரோக்களான கமல்ஹாசன், விஜய் உள்ளிட்டோரின் படங்களிலும் நடித்திருக்கிறார். மேலும் சின்ன திரையில் சில நிகழ்ச்சிகளிலும் தோன்றி ரசிகர்களின் மனங்களில் இடம் பிடித்தார். இதனால் இவரிடம் கராத்தே, வில்வித்தை உள்ளிட்ட பயிற்சி பெற பலரும் ஆர்வம் காட்டினர். எந்த கலையையும் தீவிரமாக பயின்று நிபுணத்துவம் பெறுவது உசேனியின் வழக்கம். பின்னர் அந்த கலையை பிறருக்கு பயிற்சி அளிப்பதை வாடிக்கையாக கொண்டவர் இவர். கராத்தே, வில்வித்தை மட்டுமின்றி சமையல் உள்ளிட்ட வேறு சில கலைகளிலும் இவருக்கு அதிக ஈடுபாடு உண்டு. மதுரையை பூர்வீகமாக கொண்ட ஷீஹான் உசைனி இவர் மறைந்த நடிகர் விவேக்குடன் மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் ஒன்றாக படித்தவர். படிக்கும் போதே கராத்தேவில் மிகுந்த ஆர்வம் உடையவராக இருந்தார். அதே போன்று நடிப்பிலும் தனது கவனத்தை செலுத்தினார். இதன் காரணமாக விவேக்குக்கும் இவருக்கும் இடையே கல்லூரி காலத்திலிருந்தே நல்ல நட்பு இருந்தது. எப்படியாவது திரையுலகில் நுழைய வேண்டும் என்று இரண்டு பேருமே கனவு கண்டார்கள். விவேக்கிற்கு முன்னர் உசைனி தான் இயக்குனர் கே பாலச்சந்தர் மூலம் திரைப்படத்தில் அறிமுகமானார். பாலச்சந்தர் இயக்கிய புன்னகை மன்னன் படத்தில் கமலஹாசனிடம் நடன பயிற்சி பெறும் கோபக்கார இலங்கை தமிழ் இளைஞர் வேடத்தில் சிறப்பாக நடித்து கவனம் ஈர்த்தார். தொடர்ந்து வேலைக்காரன், மூங்கில் கோட்டை, உன்னை சொல்லி குற்றமில்லை என சில படங்களில் உசைனி தொடர்ந்து நடித்தார். மேலும் ரஜினிகாந்த் நடித்த பிளட் ஸ்டோன் என்ற ஹாலிவுட் படத்திலும் உசைனிக்கு நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. இருப்பினும் ஒரு நடிகராக அவருக்கு அதிக புகழ் கிடைத்தது என்றால் அது விஜய் நடித்த பத்ரி திரைப்படத்தில் நடித்ததன் மூலமாகத்தான். விஜயின் கோச்சாக ஒரு பாடலுக்கு உசைனி அந்த படத்தில் தோன்றுவார். அது மட்டுமின்றி அஜித் நடித்த என்னை எறிந்தால் படத்தில் அவரை நடிக்க வைக்க கௌதம் மேனன் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் ஒரு தகவல் உண்டு. ஷிஹான் உசைனி என்பதை விட கராத்தே உசைனி என்று சொன்னால் இன்னும் பலருக்கு இவரை நன்கு தெரியும். கராத்தே, வில்வித்தை உள்ளிட்ட எந்த கலையிலும் சாதிக்க வேண்டும் என்ற வேட்கையுடன் ஓடிக்கொண்டிருந்த உசைனியின் வாழ்க்கையை இரத்த புற்றுநோய் புரட்டி போட்டுள்ளது. ஆனால் அதனை தைரியமுடன் எதிர்கொண்டு வென்று நலமுடன் அவர் வர வேண்டும் என்று அனைவரும் பிரார்த்திப்போம். அசாத்தியமும் அதிசயமும் கொண்ட கராத்தே உசைனி பூரண நலம் பெற்று வெற்றிகரமாக நம்மிடையே வலம் வருவார் என்று நம்புவோம்.